நமஸ்காரம். இன்னையோட proverb, unthankful heart discovers no mercies, but the thankful heart will find in every hour some heavenly blessings. ரொம்ப உண்மைங்க, ரொம்ப உண்மை. கரணம் காரணம் கர்த்தா. நிஜமாங்க, இது வந்து நான் சொல்லலை. பீஷ்மர் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் எத்தனையோ யுகமான அப்பவே சொல்லிட்டார். கடவுள் ஒவ்வொன்றத்தையும் ஒரு காரணத்தோட தான் படைச்சிருக்கார். ஒரு புல் அப்படின்னு எடுத்தா கூட அந்த புல்லும் ஒரு காரணத்துக்கோசரம் தான் வச்சிருக்கார். ஒன்று, அந்த புல்லு வந்து இன்னொருத்தர் வந்து அதை சார்ந்து வாழ்வா. இந்த பூமாதேவியில் அத்தனை விளைவுகள், எர்த் எலிமெண்ட் இருக்கு பாருங்க, ரொம்ப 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 விசேஷமானது, வெரி பவர்ஃபுல். ஏன்னு கேட்டேன்னா, ஒருவேளை அந்த புல்லு உங்களுக்கு இல்லை, மனிதர்களுக்கு இல்லை அப்படின்னா மிருகங்களுக்கு. ஸோ அதை புல்லு தின்னுட்டு பால் கொடுக்கும். ஸோ கரணம் காரணங்கர்த்தா ஒவ்வொன்றுத்துக்கும் he has got ஒரு ரீசன் இருக்கும். இதனால தான் நம்ம யாரையோ ஒருத்தரை சந்திக்கிறோம் அப்படின்னா எல்லாமே கடவுளோட செயல். இதை வந்து யார் உணர்வா, யாரு வந்து அதை நம்புவா அப்படின்னு கேட்டா, நன்றி உணர்வு இருக்கிறவா தான், கடவுள் இருக்கார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறவா தான் அதை உணர்வா. கண்டிப்பா அங்க ஏதோ ஒரு சக்தி இருக்கு, ஒரு சக்தி இருக்கு. அந்த சக்தினால தான் எல்லாமே. எப்படி இன்னைக்கு ஒரு செடியில போய் நீங்க பார்த்தேன்னா முட்டு இருக்கும், காலங்காலத்துல தூங்கி வந்தோடனே பார்த்தேன்னா அழகா அப்படி அப்படி மலர்ந்துருக்கும். அதே சமயத்துல சிவப்பு கலர் செம்பருத்தி அப்படின்னா சிவப்பு கலர் தான் இருக்கும். அந்த செடியில வந்து எல்லோ கலர் வராது, ஓகேவா? அதுவும் யூனிஃபார்மாக எல்லா பூவும் அழகாக சிவப்பாக இருக்கும். அந்த 5 இதழ்னா 5 இதழ், 4னா 4, இப்படி கடவுள் என்ன அழகாக படைச்சிருக்காரோ அதே மாதிரி ரோஸ் பெட்டல்ஸ்லாம் பார்த்தோம்னா அப்படியே இருக்கும். அதாவது ரொம்ப அழகாக வாசனையாக நறுமணத்தோடு இருக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம ரசிக்க தெரியும். நாங்கள் சில சில கேட்டகரிஸ் இருக்கா, மனிதர்கள்லாம் எப்படி இருக்கா அப்படின்னு கேட்டேன்னா, ஈகோவில் இருக்கிறதுனால அவ வந்து தன்னை தான் அவள் வசத்தி பாப்பாளே வழிய எய்தாப்புல இருக்கிறவாளை வசத்தி பார்க்க மாட்டா. ஸோ அவளுக்கு வந்து ரசிக்கக்கூடிய தன்மை கிடையாது. அப்போ இந்த அவளுக்கு ரசிக்கக்கூடிய தன்மை இல்லை அப்படிங்கும்போது யாருமே அவளை இறக்கம் மர்சிஸ் வராது. அவ மேல எங்கேயுமே மெர்சி கிடைக்காது. அவளுக்கு யாரும் மெர்சி காட்ட மாட்டா. அவளுக்கு மெர்சி வேணும்னாலும் கிடைக்காது. இது ரொம்ப உண்மைங்க. ஸோ நம்ம உணரணும், கடவுளால் எல்லாமே கடவுளால் படைக்கப்பட்டது, ஒரு காரணத்தோட தான் படைக்கப்பட்டது. ஸோ கண்டிப்பாக அதுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும், ஒவ்வொன்றுத்தையும் ரசிக்கணும். ஒரு செடி ஆனாலும் சரி, ஒரு கொடி ஆனாலும் சரி. நீங்கள் ஒரு கொடின்னு சொல்லும்போது ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு மணி பிளான்ட்டே வச்சுக்கோங்க, அது பூக்காது, ஒன்றும் பண்ணாது. நீங்கள் கீழே தான் தண்ணி விடுறீங்க, சரி, பூமியில தான் தண்ணி விடுறீங்க. ஆனால் அது கிட்டத்தட்ட 1 மீட்டர் இல்லை அரை மீட்டர் வரைக்கும் மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு ஆர்ச்சி மாதிரி வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஜஸ்ட்டு ஒரு நீங்கள் உண்மையை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் அழகாக இப்படி ஒரு ஆர்ச் மாதிரி அதை வந்து நீங்கள் வந்து மணி பிளான்ட்டை வச்சுருக்கீங்க. ஆனால் ஒரு பாயிண்டில் தான் நீங்கள் தண்ணி விடுறீங்க. அங்கே தண்ணி விடும்போது அந்த லாஸ்ட் எண்டு பாயிண்ட்டுக்கு தண்ணி போகிறதா இல்லையா? அப்போது அது நம்ம உணரணுமா இல்லையா? அப்போ அதுக்கு ஒரு உயிர் இருக்குது. அப்போது அங்கே இங்கே இந்த இடத்துல தண்ணி விட்டது அங்கே போய் அதை that is அங்கே இன்னும் பெருசாகிட்டு வருது, இன்னும் அதை வளர்றது இல்லையா? ஸோ எல்லாமே ரொம்ப அழகானதுங்க, ரசிக்க தெரியணுங்க. என்ன அழகா எப்படி ஒரு ஒரு கோழி குஞ்சா இருக்கட்டும், ஒரு பட்சியா, எந்த பட்சி வேணா எடுத்துக்கோங்க, என்ன அழகா கூடு கட்டுறது, என்ன அழகா கூடு கட்டுறது. அந்த கூடு கூட அவளுக்கு வந்து ஒரு காத்து கீத்து அடிச்சதுன்னா போச்சு, அது கூட ரொம்ப அழகாக கூடு கட்டும். அந்த கூடு கட்டுறதோட காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுங்கிற மாதிரி அதை அடக்காத்து ரொம்ப அழகாக காவல் காக்கும். ஒரு வாட்டி எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சுங்க. என்னன்னா, நாங்கள் எய்த்தாப்புல ஒரு தேக்கு மரம் இருக்குது. அந்த தேக்கு மரத்தில் காக்கா குஞ்சு போட்டுருக்கு. அது அந்த குஞ்சு வந்து ஆக்சுவலி அதை பறக்கிற பிராயம், ஆனால் அதுக்கு அதை பறக்க தெரியல. அது என்ன ஆயிடுத்து, அங்கேருந்து இது பண்ணி எங்காத்துக்கு, that is எங்காத்து வாசலில் வந்துடுத்து. எனக்கு வாசலில் கோலம் போடணும். அப்போ அந்த வாசலில் கோலம் போடணுங்கும் போது எனக்கு தெரியாது. அது என்ன ஆயிடுதுன்னா, அந்த குட்டி காக்காக்கு வந்து பறக்க தெரியல. ஆனால் அதை பறக்கிறதுக்கு அந்த பெரிய காக்கா வந்து அது பழகிறது, அது எனக்கு தெரியாது. நான் மெதுவாகவும் அது தலையில் அடிக்கலை, ஒரு பயந்துட்டேன் நான். அது ஏதோ நம்ம பண்ண போகிறோம்னு அதுக்கு பயம். அதுக்கப்புறம் தான் எனக்கு அதை புரிஞ்சுட்டேன். உடனே ரியலைஸ் பண்ணிட்டு நான் உள்ளே போயிட்டேன். சரி, அது எப்போ போகிறதோ அதுக்கப்புறம் நம்ம கோலம் அடுத்த காரியத்தை பார்த்துக்கலாம் அப்படின்னு. நம்ப மாட்டேன், என்ன அழகாக பண்ணிட்டு தெரியுமா, அழகாக சொல்லி கொடுத்ததுங்க. நம்ம கூட கையால் அடித்து உனக்கு இது தெரியாதா, அது தெரியாதா, இப்படி பண்ணக்கூடாதா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். காக்கா ரொம்ப அழகாக பொறுமையாக அதை வந்து அதோட பாஷையிலேயே சொல்லி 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 அந்த குஞ்சை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து அதை பறக்க விட்டுதுங்க. நிஜமாக I was admiring. எப்படி எப்படி ஒரு அறிவு பாரு. அதே சமயத்தில் அதை பறக்க பிராயம் வந்தக்கப்புறம் இந்த தாய் காக்கா வந்து அதை மறந்துடும். அது வரைக்கும் எங்கேருந்தெல்லாமோ போய் ஆகாரத்தை கொண்டு வந்து அது குத்தி வாயில அடைச்சி வந்து இங்கே வந்து குஞ்சுகளுக்கு கொடுக்கும். ஒன்ஸ் அதுக்கு அதை பறக்கக்கூடிய தனிமையாக பறக்கிறதுக்கு உண்டான பிராயம் வந்தக்கப்புறம் அதை மறந்துடும். ஸோ இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கிறோம்? அட்டாச்மெண்ட் அண்ட் டிட்டாச்மெண்ட். இது நமக்கு தெரியணுங்க. அப்போது இதெல்லாம் எவ்வளோ அழகாக கடவுள் சொல்லி தர்றாரு பாருங்களேன்.
இயற்கையை பாருங்க, மழை பெய்யறது ஒரு விதமான எக்ஸ்பெக்டேஷன்ஸே நம்மக்கிட்ட இல்லாமல் அது மழை பெய்யறது. ஒரு விதமான எக்ஸ்பெக்டேஷன்ஸே இல்லை. நம்ம அந்த மாதிரி இருக்கோமோ? சூரியன் காத்தால உதிக்கிறது, சூரியன் உதிக்கிறதுனால எவ்வளோ க்ரீச்சர்ஸ், அந்த சூரியன் உதிக்கிறதுனால எவ்வளோ க்ரீச்சர்ஸ்க்கு எவ்வளோ ஒரு பயங்கரமான குஷி. நமக்கே பார்த்தோம்னா ஒரு புத்துணர்ச்சி, சுறுசுறுப்பு எல்லாமே இருக்குது பார்த்தேடா. ஸோ அதே சமயத்தில் நம்ம என்ன பண்ணுறோம்? சூரியனுக்கு ஒன்றுமே இல்லை, ஒரு பாயிண்டில் கூட thank you அப்படின்னு கூட சொல்கிறது இல்லை, I love you அப்படின்னு கூட சொல்கிறது இல்லை. பட் அதை எதிர்பார்க்கலையே. ஸோ இந்த மாதிரி தான் நோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ், எக்ஸ்பெக்டேஷன்ஸே இல்லாமல் இருக்கு. நம்மளோட வேலையை, கடவுள் நமக்கு கொடுத்த வேலையை சரிவர செய்யணும் அப்படிங்கிறது சூரியன் அழகாக நமக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. ஸோ இந்த பல பல விஷயங்கள் வந்து இயற்கை, பட்சிகள், செடி கொடி மரங்கள்லாம் நமக்கு எல்லாம் சொல்லி கொடுக்கறது. ஸோ அதை பஞ்சபூதங்கள் பல விஷயங்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கறது. ஸோ இதெல்லாம் நம்ம உணரணும். நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அதை கண்டிப்பாக நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்ணணும், ரசிக்கணும். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சவங்க. பட் அந்த ஹோல் என்னன்னு கேட்டேன்னா, நம்ம எப்போதுமே ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கணுங்க. ஸோ கல் நெஞ்சமாக இருக்க வேண்டாங்க. நம்ம எப்போதுமே சந்தோஷமாக நம்ம இருக்கணும்னா கண்டிப்பாக நன்றி உணர்வோடு நம்ம இருக்கணும். நம்ம எவ்வளோ தூரத்துக்கு நன்றி உணர்வோடு இருக்கோமோ கடவுள் நமக்கு நிறைய விஷயங்களில் வந்து ஃபில்லப் பண்ணிகிட்டே இருப்பார். சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கம்மா. And if you